ஆண்டுக்காக ஒன்றும் செய்யாமல் இப்போ வந்து நான் கீழே பள்ளிக்கூட பள்ளி குழந்தைகளை அனுப்ப மாட்டேன் என்று சொல்வது நாகரிகம் நாகரிகமற்றது. அதே போல சேலம் மாவட்டத்திலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர்கள் அவர்களும் பிஓ மேடம் அவர்களும் கண்டுகொள்ளாத மலைவாழ் மக்கள் ஆகிய நாங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறோம். இதெல்லாம் கூடுதலாக கவனம் செலுத்தி இது வாயில் சொன்னால் போதாது, எழுத்துப்பூர்வமாக ஒரு மாதத்துக்குள் இரண்டு மாதத்துக்குள் நாங்கள் பள்ளி இந்த இடமாற்றம் தற்காலிக மாற்றம் செய்து அதன் பிறகு கட்டடங்கள் பணிகள் முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து முறையாக எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்த பிறகு நாங்கள் குழந்தைகளை அந்த மாற்றம் செய்து கல்வி முழுமையாக கொடுக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு என் வாய்ப்பை நன்றி நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளி சங்க மாவட்ட செயலாளர் எம் குணசேகரன் கண்டன உரையாற்றுவார்.
தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய கல்வராயன் மலையினுடைய செயலாளரும் மாநில தலைவர்களில் ஒருவருமான அருமை தோழர் சின்னமணி அவர்களே, எனக்கு முன்பு பேசியிருக்கக்கூடிய சிபிஎம்னுடைய கல்வராயன் மலை செயலாளர் அன்புக்குரிய தோழர் பாக்கியராஜ் அவர்களே, எனக்கு பின்பு பேச இருக்கக்கூடிய கல்வராயன் மலையில் மலை சங்கத்தை உருவாக்கிய தலைவர்களில் ஒருவர் அருமை தோழர் மாதேஸ்வரன் அவர்களே, சங்கத்தினுடைய தலைவர்களே, குழந்தைகளுடைய பெற்றோர்களே, தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு ஏழு மலைகளில் இது போன்ற உண்டு உறைவிட பள்ளிகள் என்பது செயல்படுது. இப்ப நீங்க அரசாங்கம் சொல்றதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இல்லை. குழந்தைகளுக்கான கல்வி முக்கியம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். மலை கிராமங்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கும் உங்க மலை கிராமத்துல பெண் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னா சேலம் கொண்டலாம்பட்டி காவல் நிலையத்துக்கு வரணும். மகளிர் காவல் நிலையமே கிடையாது ஏற்காட்டுல. மகளிர் காவல் நிலையம் வேணுங்கிற போராட்டத்தை நம்ம நடத்தணும். அப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. எந்த இடத்துல இருக்குதோ ஒரு குறைந்தபட்சம் டிஸ்டன்ஸ்ல கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும்னு அரசாங்கம் சொல்லுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க சேலம் கலெக்டர் ஆபீஸ் அல்லது மாநகராட்சி கட்டடம் அல்லது புது பஸ் ஸ்டாண்டு அல்லது எந்த பள்ளிக்கூடத்து செவத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் திறந்த வழியில் கழிப்பிடம் போறது அசிங்கம், தண்ணி கொண்டு போறது அசிங்கம், செவுரு இல்லாம கழிப்பிடம் போறது அசிங்கம்னு வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. பாத்திருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்கன்னா வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க வரைஞ்செல்லாம் வைக்கிறீங்க. ஒரு கல்வி நிலையத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர் படிக்கக்கூடிய ஒரு இடத்துல முன்னூத்தி ஐம்பது குழந்தைங்க இன்னைக்கு தொத்து நோய் பார்த்தா அப்படின்னு சொன்னா.